எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு அன்பின் வாழ்த்துதல்கள். நீங்க எல்லாரும் சுகத்தோட பலத்தோட நீங்க சந்தோஷமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். இந்த நாளிலும் கூட நீங்க எப்படிப்பட்ட சூழ்நிலையில கடந்து போறீங்கன்னு மனிதர்களுக்கு ஒருவேளை தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உங்களுடைய உள்ளத்தை அறிந்த ஆண்டவர், உங்களை நன்றாய் புரிந்து கொண்ட ஒருவர், உங்களுக்காக இன்றைக்கும் ஏங்கிக் கொண்டிருக்கிற ஒருவர், உங்களை எப்பவுமே கண்ணோக்கி பார்த்து கொண்டு இருக்கிற ஒருவர் உங்களுக்காக ஆவலாய் காத்து கொண்டிருக்கிறார். வேத வசனம் இப்படியாக சொல்கிறது. சங்கீதம் 55வது சங்கீதம் 22வது வசனத்திலே அழகான ஒரு வசனம் சொல்கிறது. கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார் என்பதாக தேவனுடைய வசனம் நமக்கு சொல்லுகிறது. எனக்கு அன்பு பிள்ளைகளே, இந்த நாளில கூட நாங்கள் யாரிடத்தில் ஆகிலும் ஏதாகிலும் ஒன்றை பெற்றுக்கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் எங்களுடைய வாழ்க்கையிலே வருகின்ற அந்த சூழ்நிலைகள் நடுவிலே ஏதோ ஒரு ஆறுதல் நமக்கு தேவைப்படுகிறது. எங்களுக்கு ஒரு மனிதர் கிடைக்க மாட்டாரா? நாங்கள் எங்களுடைய பாரங்களை, எங்களுடைய சூழ்நிலைகளை, என்னுடைய வாழ்விலே நான் சந்திக்கிற அந்த பாரமான காரியத்தை நான் யாரிடத்திலாவது பகிர்ந்து கொள்வதற்கு நான் நம்பக்கூடிய ஒருவர் எனக்கு கிடைக்காதா? நான் நேசிக்கிற ஒருவர் எனக்கு முன்பதாக வரமாட்டாரா? இல்லாவிட்டால் எங்கேயாகிலும் நாம் ஏதோ ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும், ஏதோ ஒரு காரியத்தில் எனக்கு விடுதலை வேண்டும், எனக்கு ஒரு மனிதன் வேண்டும் என்று சொல்லி நாங்கள் அங்கலாய்த்து தேடி நிற்கிற சந்தர்ப்பங்கள் அநேகமாயிருக்கு, அநேகமாயிருக்கு. என் அன்பு பிள்ளைகளே, இந்த நாளிலே நம் மனிதர்களிடத்திலே பார்த்த ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நானும் நீங்களும் ஏமாந்து போயிருக்கிறோம். நானும் நீங்களும் தோற்று போயிருக்கிறோம். நானும் நீங்களும் நம்முடைய வாழ்க்கையிலே திருப்தி காண முடியாத அநேக காரியங்களுக்கு நாங்கள் முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். எங்களை நன்றாய் புரிந்தவர், நம்மை நன்றாய் தெரிந்தவர் ஒருவர் நமக்கு கிடைக்காதா? நமக்கு ஒரு ஆறுதலான வார்த்தை நமக்கு கிடைக்காதா என்று சொல்லி நாங்கள் ஏங்கி தவித்த நேரங்கள் எத்தனை எத்தனையா இருக்கிறது. அன்பு பிள்ளைகளை, நான் உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுக்கும். ஒரு பிச்சைக்கார மனிதன், மிகவும் வறுமையிலும் கஷ்டத்திலும் வாடிக்கொண்டிருந்த ஒரு மனிதன், அவன் ஒரு நாள் ஒரு ராஜ அரண்மனைக்கு முன்பதாக இருக்கிற ரோட்டிலே இரவு வேளையில் அவன் நடந்து போய் கொண்டிருந்தான். எனக்கு யார் ஆகாரம் கொடுப்பார்கள், யார் எனக்கு ஒரு வாழ்வு கொடுப்பார்கள், யார் எனக்கு ஒரு உதவி செய்வார்கள் என்று சொல்லி அவன் அங்கலாய்ப்போடு கூட ஏக்கத்தோடு கூட அந்த வறுமையான சூழ்நிலையில அவன் நடந்து போய் கொண்டிருந்தானாம். அப்படி நடந்து போய் கொண்டிருக்கிற நேரத்திலே அந்த அரண்மனையிலே இருக்கிறதான ராஜா அன்றைக்கு அந்த பகுதியிலாக அவர் அப்படியே நடந்து வந்து கொண்டிருந்தாராம்.
இந்த மனிதனை அவர் கவனித்தார். இந்த நடந்து வருகிற அந்த நேரத்திலே இந்த பிச்சைக்காரன் முன்னதாய் போகிறதை அவர் பார்த்து அவனை அழைப்பித்து அவனை பார்த்து கேட்டார், நான் உனக்கு ஏதாகிலும் செய்ய வேண்டுமா என்று கேட்டார். நான் உனக்கு உதவி செய்யட்டுமா என்று கேட்டார். உனக்கு சாப்பாடு வேண்டுமா, இல்லாவிட்டால் நல்ல ஆடைகள் வேண்டுமா, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லி அந்த பிச்சைக்கார மனிதனை அந்த ராஜா கேட்ட பொழுது அந்த பிச்சைக்காரன் எதுவுமே பேசலையா. அந்த ராஜாவுடைய முகத்தை அப்படியே பார்த்து கொண்டிருந்தான். ராஜாவே பார்த்து கொண்டிருந்தான். ராஜாவையே நோக்கி கொண்டிருந்தான். ராஜாவுக்கு ஒன்றுமே புரியல. நான் எவ்வளவோ கேட்கிறேன், உனக்கு என்ன வேண்டும், நான் ஏதாகிலும் உனக்கு உதவி செய்ய வேண்டுமா, என்னிடத்திலே கேள் என்று சொல்லி அவனை நோக்கி பார்த்து கொண்டே இருக்கிறார். அந்த மனிதனோ அந்த ராஜாவுடைய முகத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது அந்த மனிதன் அவரை பார்த்து, ராஜாவை பார்த்து சொன்னாரா, ராஜாவே, உங்களோடு இருந்து உங்களை நான் எப்பொழுதுமே பார்த்து கொண்டிருந்தால் எனக்கு போதும் என்று சொன்னானா. எனக்கு அன்பானவர்களே, இந்த கதையை நமக்கு எதை உணர்த்துகிறது தெரியுமா? நாங்கள் இந்த உலகத்திலே தேடுகிற சுகங்கள், சொத்துக்கள், ஆஸ்திகள் எல்லாம் ஒருவேளை நம்மை விட்டு இழந்து போகக்கூடிய அநேக சந்தர்ப்பங்கள் நமக்கு உண்டு. ஆனால் இந்த வானத்தையும் பூமியையும் படைத்த ராஜாதி ராஜாவாகிய தெய்வம் நம்மோடு இருந்தால் எவ்வளவு ஆனந்தம் தெரியுமா? ஒரு சாதாரணமான பிச்சைக்காரனுக்கு அந்த மகிமையான காரியம் அன்றைக்கு தனக்கு தேவைப்பட்ட எல்லாவற்றை பார்க்கிலும் அந்த தேசத்தை ஆளுகிற ராஜாவோடு இருக்க வேண்டும் என்று விரும்பினான் பாருங்க. அது எவ்வளவு ஒரு அற்புதமான ஞானம். எனக்கு அன்பு பிள்ளைகளே, அவர் தம்முடைய சாயலின்படி தம்முடைய ரூபத்தின்படி மனுக்குலத்தை படைத்த கடவுள், இந்த உலகத்தை ஆண்டு கொண்டிருக்கிற ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து இன்றைக்கு உங்கள் நடுவில் உலாவிக் கொண்டிருக்கிறார். உங்களை நோக்கி பார்த்து கொண்டிருக்கிறார். நீ நடந்து போகிற சூழ்நிலை, உன்னுடைய நிலைமைகள், உன்னுடைய தேவைகள் எல்லாவற்றையும் அவர் நன்றாய் அறிந்திருக்கிறார். எனக்கு பிரியமான அன்பு பிள்ளைகளே, உங்களை பார்த்து அவர் கேட்கிற பொழுது நீ என்ன சொல்லட்டும், நீ எப்படி சொல்ல போகிறாய், நீ சொல்ல முடியுமா? ஆண்டவரே, என்னுடைய சூழ்நிலைகளை பார்க்கிலும் என்னுடைய தேவைகளை பார்க்கிலும் நீர் பெரியவர், நீர் எனக்கு வேண்டும். என் கஷ்டத்தில, என் கடன் தொல்லையில, என்னுடைய வியாதியில, என்னுடைய எல்லா சூழ்நிலையிலும் நீர் எனக்கு வேண்டும் என்று சொல்ல முடியுமா? அதுதான் கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்துவிடு, அவர் உன்னை ஆதரிப்பார். இந்த உலகத்திற்காக தன்னுடைய ஜீவனே கொடுத்தவர், கல்வரி சிலுவையிலே உனக்காக காயங்களை பட்டவர், அவமானங்களை ஏற்றுக்கொண்டவர், நிந்தனைகளை ஏற்றுக்கொண்டவர், உன்னுடைய எல்லா காரியங்களையும் தாமே சுமந்து தீர்த்தும்படியாக தன்னை ஒப்பு கொடுத்த தேவன் இன்றைக்கு மிகுதி காரியங்களை உனக்கு எப்படி அவர் கொடுக்காமல் இருப்பார்? என் அன்பு பிள்ளையே, அவரை பார்த்து எனக்கு நீர் வேண்டும் என்று சொல்லு. படைத்த கடவுள் ஒருவர் உண்டானால் எனக்கு நீங்கள் வேணும் என்று கேளுங்க. நீங்கள் யாராகிலும் இருக்கட்டும், எப்படிப்பட்ட நம்பிக்கை உடையவர்களாய் இருக்கட்டும், ஒன்றை கேளுங்கள். இந்த வானத்தை, இந்த பூமியை, இந்த உலகத்தை ஆளுகிற தெய்வமே, நீர் எனக்கு வேணும் என்று கேட்டு பாருங்கள். அவர் உங்களுக்கு தென்படுவார், அவர் உங்களை ஆதரிப்பார். இந்த நல்ல நாளில உங்களுக்கு ஒரு அற்புதமான சத்தியம் அல்லவோ, உங்களுடைய சூழ்நிலைக்கு விடுதலை கொடுக்கிறது அல்லவோ, உங்களுடைய உள்ள மாறுதல் அடையட்டுக்கும், உங்களுடைய எண்ணங்கள் ஸ்தீரம் அடையட்டுக்கும், நீங்கள் பலனடையுங்கள், தைரியமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள். உங்களுக்காக நான் மன்றாடட்டுமா? எந்த சூழ்நிலை இருக்கிறீங்களோ அந்த நிலையில் இருந்து அவரை நோக்கி பாருங்கள். தம்மை தேடுகிற யாவருக்கும் அவர் பலனளிக்கிறார் என்று வேதம் சொல்கிறது. இந்த நேரத்தில் நீங்க நோக்கி பார்க்க ஆயத்தமா? நான் உங்களுக்காக மன்றாடட்டுமா? கண்களை மூடி ஒரு கணம் அவரை நோக்கி பாருங்கள். சர்வ வல்லமை உள்ள ஆண்டவரே, மனுக்குலத்திற்காக உம்முடைய ஜீவனை கொடுத்த ஆண்டவர், கல்வரி சிலுவையில் அத்தனை பாடுகளையும் சுமந்து தீர்த்த தேவ ஆட்டுக்குட்டியான தெய்வமே, இந்த நாளிலே உம்மை நம்பி தங்களுடைய காரியங்கள் உம்மிடத்திலே சொல்லுகிற ஒவ்வொரு பிள்ளைக்கும் ஒரு நன்மை நடப்பதாக சுவாமி, தேவைகள் சந்திக்கப்படுவதாக. ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளை ஆதரித்து ஆறுதல் செய்து நீங்கள் கனம் பண்ணுவீங்களாக. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென். God bless you.